Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பிஜேபியை கழட்டி விடுறதுக்கு வந்து எடப்பாடி முடிவு பண்ணிட்டாரு. கூட்டணிக்கு வந்து விஜயை வந்து ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியோட எடப்பாடியை கழட்டி விடுறதுக்கு amitshah முடிவு பண்ணிட்டாரு. அதிமுகவை கூட்டணி வைக்கணும், அதே சமயம் எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கக்கூடாதுங்கிறதுல amitshah திட்டவட்டமாக இருக்கார். சமீபத்தில் அவர் சொன்ன பேட்டியில் வந்து என்டிஏ கூட்டணியில் தான் அமைச்சரவை நடக்கும், அதில் வந்து அதிமுகவில் உள்ளவர் தான் முதலமைச்சர்னு சொன்னார் ஒழிய எடப்பாடியுடைய பெயரை இது வரைக்கும் அவர் உச்சரிக்கவே இல்லை. அப்போ எடப்பாடியை எந்த நிமிஷமும் கழட்டி விட்டுட்டு அவருக்கு பதிலாக வேறு ஒரு ஆளை முதலமைச்சராக்கிறதுக்கு amitshah திட்டம் போட்டார். இதெல்லாம் இல்லாமல் இது வரைக்கும் நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத, எந்த மீடியாவும் சொல்லாத புது தகவல் சுட சுட நூறு சதவீதம் இதற்குத்தான வாய்ப்பு அதிகம்னு சொல்கிறாங்க. அந்த வாய்ப்பு என்னென்னா, amitshah வந்து ஒரு அரசியல் ராஜதந்திரிங்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஒரு கலவையான கூட்டணியை ஏற்படுத்தி எந்த ஒரு ஒரு கட்சிக்குமே அறுதி பெரும்பான்மை இல்லாத நிலையை உருவாக்கி பாஜக தன்னுடைய ஆளுமையில் அமைச்சரவையை நிறுவும். அந்த அமைச்சரவையில் வரக்கூடிய முதலமைச்சர் வந்து பாஜகவை சார்ந்த நயினார் நாகேந்திரனாக தான் இருப்பார். நயினார் நாகேந்திரனை தான் மறைமுகமாக அதிமுகவிலேருந்து வந்தவர் முதலமைச்சர்னு சொல்கிறதுக்கு பதிலாக அதிமுக ஆளு முதலமைச்சர்னு amitshah சொல்லிட்டாரு. ஆனால் நடக்க போகிறது இதுதான். மந்திரி சபை ஒருவேளை அந்த என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றால் நயினார் நாகேந்திரன் வந்து முதலமைச்சர், எஸ்பி வேலுமணி துணை முதலமைச்சருங்கிற ஒரு புதிய தகவல் வந்து லேசாக கசிய ஆரம்பிச்சிருக்கு. இது மாதிரி நீங்கள்லாம் எதிர்பார்க்காத நிறைய செய்திகளை மிக சுருக்கமாக சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த அரசியலான கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம செய்திக்குள்ளே போவோம். சமீபத்தில் வந்து கோயம்புத்தூரில் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு விழா நடந்துச்சு. அந்த விழாவுக்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் போய் கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் எஸ்பி வேலுமணி அவர்களும் பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் ரொம்ப க்ளோஸ்அப்பாக அருகருகில் உகர அமர்ந்து பல விஷயங்களை மன மகிழ்வோடு பகிர்ந்துக்கிட்ட காட்சியை பல ஊடகங்கள் வந்து அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து வெளியிட்டாங்க. அவர்களுக்கு மிக அருமக அருகாமையில் இருந்த ஒரு சிலர் வந்து அவர்கள் வந்து ரகசியமாக பேசிக்கிட்டதாக இப்போ ஒரு சில செய்திகளை வெளியிடுறாங்க. இது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து என்னை எப்படியாவது நீங்கள் கைவிட்டுறக்கூடாது, பாஜக amitshah என்ன சொல்கிறாரோ அதையெல்லாம் நான் கேட்க தயாராக இருக்கேன், எனக்கு தேவை அதிகாரம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட பகிர்ந்ததாகவும், நீங்கள் கவலையே படாதீங்க, நம்ம தான் ஆட்சியை பிடிக்கிறோம், ஒன்று நீங்கள் முதலமைச்சர் இல்லாட்டி நான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் வந்து அவருக்கு வாக்கு கொடுத்ததாகவும் ஒரு செய்தி வெளிவருது. இதை இதுவரைக்கும் எந்த ஊடகமும் வெளியிடலை. இதற்கான தொண்ணூற்றி ஒன்பது சதவீத வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை உருவானதோடைய விளைவு தான் சமீபத்தில் மீண்டும் மீண்டும் amitshah அவர்கள் கொடுத்த பேட்டியில் வரக்கூடிய என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக பேசுகிறாரு. அப்போ முதலமைச்சர் யாருங்கிறதுல ஒரு இடத்துல கூட எடப்பாடி அவர்கள் பேரை சொல்லவே இல்லை. அதிமுகவை உடைச்சி பாஜக ஆதரவான ஒரு அதிமுக அணியை உருவாக்கணுங்கிற திட்டத்தை வந்து ஆர்எஸ்எஸ் உருவாக்கிருச்சு. அந்த உருவாக்கத்துடைய தொடக்கம்தான் மதுரையில் நடந்த முருகன் மாநாடு. அந்த மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டில் கலந்துக்கிட்ட நாலு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் முன்னாலேயே அதிமுகவுடைய கொடியிலையும் பெயர்லையும் இருக்கக்கூடிய அண்ணாவையும் பெரியாரையும் இழிவுபடுத்தி காணொலிகள் போட்டதெல்லாம் நம்ம நாடறிஞ்ச விஷயம். அதையெல்லாம் பார்த்து ரசித்து கேட்டுக்கிட்டு இருந்த அந்த அமைச்சர்கள் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. இதை வீட்டிலிருந்தே பார்த்துக்கிட்டு இருந்த எடப்பாடி அவர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கலை. இதை பார்த்து கோபம் அடைந்த திமுக நிர்வாகிகள், மற்ற அரசியல் நோக்கர்கள்லாம், என்னையா உங்களுக்கு கொஞ்சம் கூட ரோஷம் இல்லையா, இப்படி ஒரு முருகன் மாநாடுன்னு நடத்தி அதில் இந்து முன்னணி வந்து உங்களுடைய கட்சி த பேரில் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணா அவர்களையும் பெரியார் அவர்களையும் இழிவுபடுத்தி காணொலி போடுறாங்க, நீங்கள் ரசிச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்களே, அதை எதிர்த்து பேசக்கூடாதா அப்படின்ட்டு பலரும் சொன்ன பிறகு ரெண்டு நாள் கழித்து மூன்றாவது நாள் வந்து நாங்கள் வந்து சபை நாகரிகம் கருதி அமைதியாக இருந்துட்டோம், அதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோங்கிற மாதிரி துணையாக உள்ள ஆளுங்க பேசினாங்களே ஒழிய இந்த நிமிடம் வரை அந்த காணொலி வெளியிட்டதை நான் கண்டிக்கிறேன்னு சொல்லி edappadi palanisamy அவர்கள் அறிக்கை வெளியிடவே இல்லை. இதற்கு காரணம் வந்து நாம் நேரடியாக பாஜகவை இப்போ எதிர்த்தோம்னா இப்போவே நம்மளுக்கு சதி திட்டம் போட்டுருவாங்க. அவங்க எப்படி திட்டம் போடுறாங்களோ அதே மாதிரி நம்மளும் சைலண்டாக இருந்து சதி திட்டம் போடணுன்ட்டு எடப்பாடி அவர்களும் ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காருங்கிற ஒரு புதுமையான செய்தி தான் வந்திருக்கு. உங்களுக்கு கேட்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. எடப்பாடி அவர்கள் இப்போ என்ன திட்டம் போடுறாருன்னா, வேறு வழி இல்லாமல் மறுபடியும் நம்ம பாஜக கூட்டணிக்கு இசைவு கொடுத்துட்டோம், இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஆட்சேபனை சொன்னோம்னா முழுக்க முழுக்க நம்மளை நூறு சதவீதம் ஓரங்கட்டுறதுக்கு எஸ்பி வேலுமணி sengottaiyan போகிறவர்களை வச்சு நம்மளை ஓரங்கட்டி அதிமுகவில் வந்து ஒரு புது கூடு ஒரு ஆட்களை செட்டப் செய்து நம்மளை இல்லாமல் ஆக்கிடுவாங்க. இப்போ அந்த பேச்சே பேசக்கூடாது, அவங்க எந்த திட்டம் வேணாலும் போடட்டும், தேர்தல் நெருக்கத்தில் பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி வேட்புமனு தாக்கல் செய்கிறதுக்கு பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி எதையாவது ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி பாஜகவிலேருந்து அதிமுக விலகுதுன்னு வெளியிட்டுட்டா அந்த நெருக்கடியில் நமக்கு பெரிய ஆப்பு யாரும் வைக்க முடியாது. அப்படி நம்ம வெளியிட்டுட்டு அதுக்கு முன்னாடியே விஜய் அவர்கள்ட்ட ரகசியமாக பேசி கூட்டணிக்கு தயார்படுத்தி விஜய் அவர்களையும் மற்ற சில கட்சிகளையும் உருவாக்கி கருமைய கடுமையான டஃப்பு கொடுத்தோம்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஜெயிக்கிறோமோ இல்லையோ நம்ம நம்மளுடைய அதிமுக பொறுப்புலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியுங்கிற திட்டத்தை edappadi palanisamy அவர்கள் ஸ்ட்ராங்காகவும் ரகசியமாகவும் போட்டு அவருக்கு மிக நெருக்கமான நம்பிக்கையான அடுத்த தலைவர்கள்ட்ட இதை பகிர்ந்துக்கிட்டதாகவும் ஒரு செய்தி வருது. இந்த ரெண்டு செய்தியுமே இதுவரை எந்த ஒரு ஊடகமும் வெளியிடாத செய்தி. மூணாவது ஒரு செய்தி இதுவரை நீங்கள் கேள்விப்படாத செய்தி. அந்த செய்தி என்னென்னா, பாஜக வந்து எப்படி மகாராஷ்டிராவில் சிவசேனாவோட உறவாடி கூட்டணி வச்சு உத்தம் தாக்கரே அவர்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி அங்கே ஆட்சியை பிடிச்சி தன்னுடைய ஆளுமையை கொண்டு வந்துச்சோ, அதே பாணியில் தமிழ்நாட்டில் வந்து இரண்டு திராவிட கட்சிகளில் ஒரு கட்சியை உறவாடி கெடுக்கணும், இன்னொரு கட்சியை எதிர்த்து கெடுக்கணும். முதல்ல அதிமுக உறவாடி கெடுப்போம், அடுத்து நம்ம திமுகவை எதிர்த்து கெடுப்போங்கிற ஒரு திட்டத்தோடு தான் ஆர்எஸ்எஸ் உள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை புரியாத அதிமுகவுடைய எடப்பாடி அவர்கள் கூட்டணி சேர்ந்தது கிட்டத்தட்ட அதிமுகவை அடகு வைத்ததை விட இன்னும் சொல்லப்போனால் மோசமாக வித்துட்டாருன்னே சொல்லலாம். அவரை அறியாமல் பெரிய தவறு செஞ்சிட்டாரு. நம்ம எப்படியாவது அதிமுகவை காப்பாற்றணுன்ட்டு திமுக தலைவர் ஸ்டாலின் உள்ளிட்டவங்கெல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு இப்போ நிலைமை மாறி வந்திருக்கு. காரணம் வந்து தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகள் தான் என்றைக்குமே வந்து ஆட்சியை நடத்திட்டு வந்தாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும்னா இங்கே வந்து பாஜகவுடைய அரசு தமிழ்நாட்டுக்கு எதுவுமே நல்லது செய்யலை. அதே சமயம் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நிறையா புதிய புதிய திட்டங்களை mk stalin அறிவித்து பெண்களுடைய ஆதரவு, கல்லூரி மாணவ மாணவிகளுடைய ஆதரவு, குழந்தைகள் படிக்கிற குழந்தைகளுடைய ஆதரவு அப்படின்ட்டு பல திட்டங்களை போட்டு அவருடைய ஆதரவு பெருகி வர்றதுனால இதையெல்லாம் நம்ம செய்து தமிழ்நாட்டில் சீட்டு பிடிக்க முடியாது. மத பிரச்சனையை கிளப்பி விட்டு இந்து முஸ்லீம் கிறிஸ்துவங்கிற மாதிரி ஒரு பெரிய கலவரத்தையோ அல்லது ஒரு பெரிய மத துஷ்பிரயோக பிர பிரச்சாரத்தையோ வச்சு நம்ம ஆட்சியை பிடிக்கலான்னு தான் அவங்க திட்டம் போட்டுக்கிட்டு வர்றாங்க. அந்த அடிப்படையில் தான் மதுரையில் வந்து முருகன் மாநாடு நடத்தியிருக்காங்க. அடுத்து அவர்கள் வந்து அனுமன் மாநாடு, விநாயகர் மாநாடு, காளி மாநாடுன்னு சொல்லி இப்படி பல மாநாடுகளுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. இந்த மாநாடுகளுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்னே தெரியாது. தமிழ்நாட்டில் உள்ள இந்து மக்கள் எல்லாம் அமைதியானவங்க, மத நம்பிக்கை உள்ளவங்க, அவங்க வந்து இந்து கடவுள்களை வணங்குவாங்க. ஆனால் அதே சமயம் அதை அரசியலாக்கி தங்களுடைய தன்மானத்தை விடமாட்டாங்க. அவங்க என்றைக்கும் அரசியலையும் மதத்தையும் பிரித்து பார்த்து சரியான ஒரு முடிவு எடுப்பாங்கங்கிற ஒரு கருத்தை வந்து திமுகவும் அதோடைய தோழமை கட்சிகள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் என்ன திட்டம் போடுதுன்னா, நீங்கள் என்ன செய்தாலும் நாங்கள் எப்படியாவது தமிழ்நாட்டில் காலை ஊண்டணும், அதனால் பாஜகவுடைய பிளானை வந்து அதிமுகவை உடைச்சி edappadi palanisamy வந்து அப்புறப்படுத்திட்டு அந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய மற்றவர்களை, குறிப்பாக அந்த எஸ்பி வேலுமணி, sengottaiyan போன்ற ஆள்களை வச்சு அந்த குரூப்போட கூட்டணியும், அதோடு சேர்ந்து அமமுகவுடைய டிடிவி, அப்புறம் ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, ஜி கே வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ், பாரிவேந்தருடைய ஐஜேகே, இந்த எல்லா கட்சிகளையும் ஒன்று சேர்த்துருவோம். ஒன்று சேர்த்துட்டு விஜய் அவர்களையும் எப்படியாவது இழுத்து இந்த கூட்டணியை கொண்டு வந்துட்டோம்னா ஓரளவு நெருக்கி திமுகவுக்கு நிகராக சீட்டு வாங்கிடுவோம். ஒருவேளை அஞ்சு சீட்டு பத்து சீட்டு கம்மியாக இருந்தாலும் ரெண்டு சீட்டை வச்சுக்கிட்டே ஆட்சி அமைச்ச அனுபவம்லாம் பாஜகவுக்கு உண்டு. எப்படியாவது மற்ற ஆளுகளை விலைக்கு வாங்கி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் யாருக்குமே மெஜாரிட்டி இருக்காதனால பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனை முதலமைச்சராக்கி வாக்கு கொடுத்தபடி எஸ்பி வேலுமணியும் அவருக்கு ஒத்துழைச்ச sengottaiyan போன்றவர்களுக்கெல்லாம் முக்கியமான அடுத்தடுத்த அமைச்சர் பொறுப்புகளை கொடுத்து amit shah சொன்னது போல் தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி தான் வரணும், அதுதான் ஆளணும் வாழணுங்கிற மாதிரி புது சூழ்ச்சி போட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் இரையாகி விடக்கூடாதுங்கிற எதிர்பார்ப்பும் வருத்தமும் தமிழ்நாட்டில் உள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு இருக்கிறதுனால அந்த தொண்டர்கள் வந்து பாஜக கூட்டணியை விரும்பவே இல்லை. அவர்கள் விரும்பவே இல்லைங்கிறத எப்படி எடுத்துக்காட்டுதுன்னா, கடந்த முறை பாஜக கூட்டணியிலேருந்து விலகுறோன்னு சொல்லி முடிவெடுத்தப்ப அந்த அதிமுக தொண்டர்கள்லாம் சாலைகளில் இனிப்பு கொடுத்து ஆரவாரம் பண்ணி வரவேற்றாங்க. மறுபடியும் இப்போ இணையிறோன்னு சொன்ன இந்த இணைப்பை வந்து எந்த ஒரு அதிமுக காரனும் வரவேற்கவும் இல்லை, இனிப்பு கொடுக்கவும் இல்லை, இணைந்து செயல்படவும் இல்லை. அதிலேருந்து அதிமுக தொண்டர்களுக்கு பாஜகவில் சேர்றதில் எந்த விதமான விருப்பமும் இல்லை. அதனால் இரண்டுடைய கட்சிகளும் ஓட்டு பரிமாறுறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால் பாஜகவுடைய இந்த சதித்திட்டம் நிறைவேறாது. இதெல்லாம் திமுகவுடைய கூட்டணிக்கு மிக வலுவான ஸ்ட்ராங்காயிட்டு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுடைய தலைவர் mk stalin அவர்கள் சொன்னது போல் இவங்க எந்த முறையில் கூட்டணி போட்டாலும் என்ன ஒரு நாடகம் போட்டாலும் ஜெயிக்க போகிறது என்னவோ இந்தியா கூட்டணியான திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஸ்டாலின் தலைமையான அரசு தான் மீண்டும் இரண்டாவது முறையாக வருங்கிற மாதிரி மிக ஆழமான கருத்தை பல அரசியல் நோக்கர்களும் சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த arasiyalaayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகளை எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம arasiyalaayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் படத்தை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும், நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. வாழ்த்துக்கள்.